பிரபலப்படுத்தினாரு. அப்பவும் புத்தி வரல, இன்னும் நம்புறாங்க. அப்ப நம்ம என்ன நினைக்கணும்? மனிதன்கிறவன் இந்த மாதிரி இல்லாததெல்லாம் உண்டாக்க இயலாது. அவன் முஸ்லீம் மத குருவா இருந்தாலும் சரி, இந்து மத குருவா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மத குருவா இருந்தாலும் சரி, புத்த மத குருவா இருந்தாலும் சரி, இப்படி ஒருத்தன் சொன்னா அவன் ஃப்ராடு தான், அவன் கள்ளன் தான், அவன் அயோக்கியன் தான், அவன் ஃப்ராடு பேர் வழிதான், அவன் மகான் இல்ல. இந்த ஒரு மெசேஜ் Islam இவ்வளவு அழகா சொல்லுத, இதை நம்ம நம்புறோமா? இத சொன்னா ஜமாத்தாருக்கு ஏன் கோபம் வருது? அட உங்களை ஏமாத்துற ஆள்கிட்ட உங்களை எச்சரிக்கை பண்ற ஒரு போதனையை செஞ்சா அவன் மேல உங்களுக்கு கோபம் வரணுமா, எங்க மேல வரணுமா? ஏமாறாதுன்னு சொல்ற மேலதான் கோவிப்பீங்களா? நீங்க நல்ல வழிக்கு போங்க, அறிவோட பயன்படுத்திக்க, அல்லாஹ் கொடுத்த பெரிய பாக்கியம் பகுத்தறிவு, அதை நாசமாக்கிறாதீங்கன்னு சொன்னா யார் மேல கோவப்படணும்? இந்த ஒரு நிலையை பார்க்கிறோம். அதே மாதிரி என்ன பண்றோம், நம்ம முஸ்லீம்னு சொல்லிக் கொள்றோம்ங்க. ஒரு நல்ல நாள் கல்யாணம் பண்றீங்க, எப்படி பண்ணுவீங்க? கல்யாணம் பண்ணா வசதியான ஒரு நாள்ல கல்யாணம் பண்ணி தொலைய வேண்டியதானே. நம்ம என்ன பண்ணுவோம், அசரத்து கல்யாணம் வச்சிருக்கோம், நல்ல நாளை பார்த்து சொல்லுங்க. யார்கிட்ட போய் அசரத்துட்ட. இவர் என்ன பண்ணுவாரா, நல்ல ஒரு நாளை பார்த்து கணக்கு போட்டு பால் கித்தாப் பார்த்து நல்ல நாளை சொல்லுவாரு. அப்ப கல்யாணம் பண்ண அசரத்துட்டு போறது, கர்மாதிக்கு அசரத்துட்டு போறது, வீடு கட்டின அசரத்துட்டு போறது, பேர் வச்சு அசரத்துட்டு போறது. அவர் என்ன செய்வாரு, டேட்டு குறிச்சு தருவார். எப்படி இந்த பஞ்சாங்கத்தை பார்த்து பிற மதத்து மக்கள் வந்து ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அதே மாதிரி நம்ம சமுதாயத்தில் உள்ள புரோகிதர்கள் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி பால் கிதாபு என்ற பெயர்ல நல்ல நாள் கெட்ட நாள் பார்த்து தர்றேன்னு சொல்றாங்களே, இது எப்படி நீங்க நம்புறீங்க? ஒரு முஸ்லீம் எப்படி நம்புறீங்க? நல்ல நாள் ஒண்ணு Islam த்துல உண்டா? உண்டுண்டா இவர் எப்படி அறிஞ்சுக்கிட்டாரு? நல்ல நாள் இவருக்கு தெரிஞ்சா இவரே பிச்சைக்காரனா இருக்கிறாரு. அஜர்த்து பெரிய கோடீஸ்வரனா போக வேண்டியதானே? எந்த அஜர்த்தாவது கோடீஸ்வரனா போய் பார்த்திருக்கீங்களா? எல்லா அஜர்த்துன்னு செய்யறாரு, பாத்தியா தான் நிக்கிறாரு. நம்ம பாக்குற நமக்கெல்லாம் நல்ல நாள் பார்த்து தரக்கூடியவர் அவருக்கு ஒரு நல்ல நாளை பார்த்து ஒரு பங்களா கட்டிக்கிற வேண்டியதானே? அவர் ஏதாவது கொடுங்க நம்மகிட்ட கேட்கிறாரு. நல்ல கண்ணுக்கு முன்னாடி அல்லாஹ் வந்து உண்மையை வெளிச்சமா காட்டுறான். நம்ம என்ன பண்றோம், கண்ணை மூடிக்கிட்டு இல்லைங்கிறோம். அல்லாஹ் தெளிவா கண்ணு முன்னாடி காட்டுறானா இல்லையா? நல்ல நாள் ஒண்ணு இருந்து அப்படி ஒண்ணு இருந்தா அசர்த்து மாதிரிதான் உலகத்துல கோடீஸ்வரனாவே இருக்கணும். ஏன் உனக்கெல்லாம் நல்ல நாள் சொல்லி தர்றவர் அவருக்கு சிறப்பான ஒரு நல்ல நாளை பார்த்து ஏதாவது ஒரு தொழிலை ஆரம்பித்து அவர் எங்கேயும் போயிட மாட்டாரா? ஒரு அசரத்தையும் அல்ல நல்லா வைக்கல, வேணும்னே வைக்கல. எதுக்கு வைக்கல? அட இப்படிலாம் வச்சிருந்தாடா பாவிகளா சிந்திக்க மாட்டீங்களான்னு நமக்கு பாடம் கற்று தர்றதுக்காக வேண்டி யார் யாருக்கெல்லாம் காசை கொடுக்குற அல்லாஹ் வந்து அஜத்து மாதிரி கொடுக்கவே மாட்டேங்கிறான். ஏன் கொடுக்க மாட்டேங்கிறான்? அதை பார்த்தாச்சு வழங்கிட்டு போங்களாங்கிறான் அல்லாஹ். இவ்வளவு தெளிவாக அல்லாஹ் உண்மையை போட்டு உடைச்சா கூட நம்ம என்ன செய்யறோம்? அசர்த்து நல்ல நாள் பாருங்க. அசர்த்து என்ன பண்ணணும்? நம்ம போய் கேட்டா கூட அசர்த்துடைய வேலை என்ன? மார்க் அறிஞருடைய மௌலவியுடைய வேலை என்ன? இது Islam த்துல இல்ல, எல்லாம் நல்ல நாள் தான், நல்ல நாள் கெட்ட நாள் பிரிக்க கூடாதுங்க அப்படின்னு ஒரு மார்க் அறிஞர் சொல்லணும். நான் கேட்கிறேன், நல்ல நாள் பார்த்தா காரியம் பண்ணுனாங்க, எல்லா கல்யாணமும் நல்ல நாள் பார்த்தா நடந்துச்சு. அப்ப ஏன் விவாகரத்து நடக்குது?
எல்லா கல்யாணமும் நல்ல நாள் பார்த்து நடத்துனீங்க. நல்ல நாள் பார்த்து நடத்தின கல்யாணத்திலேயே புருஷன் செத்தான். நல்ல நாள் பார்த்து நடந்த கல்யாணம் ஏன் ரத்தாயிடுச்சு? நல்ல நாள் பார்த்து கட்டின வீடு ஏன் இடிஞ்சு போச்சு? நல்ல நாள் பார்த்து ஆரம்பிச்ச தொழில ஏன் நஷ்டம் வந்துச்சு? நல்ல நாள் பார்த்து அப்ப எதை பார்த்தாலும் எல்லாம் நடக்குது. பார்க்கிறோம் கண்ணு முன்னாடி எல்லா நல்ல நாளும் பார்க்கிறோம், அது பாட்டுக்கு நடக்கத்தான் செய்யுது. நல்ல நாள் பார்த்தவனுக்கு நடக்குது, பார்க்காதவனுக்கு நடக்குது, எல்லாம் கலந்துதான் நடக்குது. அப்ப இந்த நாள் எதையும் தீர்மானிக்கிறது இல்லைன்னு இதை கூட நீங்க வழங்க மாட்டீங்களா? அப்புறம் நல்ல நாள் வசதியான நாளை கல்யாணம் பண்ணிட்டு போவீங்களா? இந்த மாசத்துல பண்ண மாட்டேன், இந்த கிழமையில பண்ண மாட்டேன், இந்த நேரத்துல பண்ண மாட்டேன்னு சொல்ல நீங்க யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தசுப்பு தஹர, காலத்தை குறை சொல்லாதே, ஃபைனல்லாஹ் ஹுவ தஹ்ரு, காலத்தை இயக்கிறவன் அல்லாஹ். எதுக்கு நீ காலத்தை குறை சொல்ற? கெட்ட நாள்னு சொன்னா காலத்தை குறை சொல்ற, அப்படி சொல்லக்கூடாது ஒரு முஸ்லீம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அவ்வளவு வேணாம்ங்க, நல்ல நாளுங்கிறீங்கல்ல, ஒரு நாளை என்கிட்ட கொண்டு வாங்க. எந்த நாள்? நல்ல நாள். எந்த நாளை எடுத்தாலும் இந்த செகண்ட், இப்ப கையை சுண்டு நல்ல இந்த ஒரு செகண்ட் எடுத்துக்கிறங்க, உலகத்துல என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. இந்த ஒரு செகண்ட்ல 100 பேர் செத்து இருப்பான், 100 குழந்தை பிறந்திருக்கும். இந்த ஒரு செகண்ட்லயே, இந்த ஒரு செகண்ட் சொல்றதுக்கு இடையில உலகத்துல 100 பேர் செத்திருப்பாங்க. செத்தவனுக்கெல்லாம் கெட்ட நாள் அது. 100 பேர் குழந்தை பெற்றிருப்பான், அவனுக்கு கெட்ட நாளா? 100 பேர் கெட்ட நாளா? கெட்ட நிமிடமா இருக்கிற அந்த வினாடி 100 பேருக்கு நல்லதா இருக்கா இல்லையா? இந்த ஒரு செகண்ட்ல 100 பேர் பணக்காரனா போயிருப்பான். இந்த ஒரு செகண்ட்ல 100 பணக்காரன் ஓட்டடியா போயிருப்பான். இந்த ஒரு செகண்ட்ல நோயாளியா போயிருப்பான் 100 பேரு. இந்த ஒரு செகண்ட்ல 100 நோயாளி குணமாயி வீட்டுக்கு வந்திருப்பான். இப்ப நல்ல நாளுங்கிறதா கெட்ட நாளுங்கிறதா? ஒரு நாளை எடுத்துக்கொண்டால் எந்த நாளிலையும் 4 பணக்காரன் உண்டாவான், 4 ஏழை உண்டாவான், 4 பேர் நல்லா திம்பான், 4 பேர் பட்டினியா கிடப்பான், 4 பேர் நோயாளி ஆவான், 4 பேர் நோயிலிருந்து குணமடைவான், 4 பேர் பிறப்பான், 4 பேர் இறப்பான். இதானுங்க உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கிறது. எந்த நாள்ல நல்லதா நடக்குது? இல்ல. எந்த நாள்ல கெட்டதா நடக்குது? இல்ல. எந்த மாசத்துல நல்லதா நடக்குது? இல்ல. எந்த மாசத்துல கெட்டதா நடக்குது? அப்படி கிடையாது. எந்த ஒரு செகண்டை எடுத்துக்கொண்டாலும் சிலருக்கு நல்லது, சிலருக்கு கெட்ட. மழை பெய்யுது, மழை பெஞ்சா விவசாயி என்ன செய்வான்? ஆஹா நல்லதுமா. உப்பு வியாபாரி ஏண்டா மழை வந்துச்சுமா. இதுதான் மேட்ரு. மழை பெய்யுதுங்க, சைக்கிள்ல உப்பு மூட்டையை கட்டி வித்துக்கிட்டு போறான், உப்பு வேணுமா உப்பு உண்டு. இவன் போய் மழையில போனா இவனுக்கு அருளாயுது. மழையில சைக்கிள் ஓட்டிட்டு போனா சாக்கு தான் மிச்சமாகும், எல்லாம் போயிரும், கரைஞ்சு போயிடும். அப்ப மழை பெய்யறது வந்து வேறு உப்பு வியாபாரிக்கு வந்து கெட்ட நாளா இருக்குது, ஒரு விவசாயிக்கு நல்ல நாளா இருக்குதா இல்லையா? இப்படி எந்த ஒரு காரியம் உலகத்தில் நடந்தாலும் சிலருக்கு அது நல்லதாக இருக்கும், சிலருக்கு கெட்டதாக இருக்கும். அப்ப நாலு நல்லது கிடையாது, அவரவருக்கு இறைவன் தீர்மானிச்சது நடக்கும். இது கூட விளங்காதவர்களாக இந்த சமுதாயத்தை ஆக்கி இருக்கிறாங்களே. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அட கிறுக்கு போயில கூட புதனும் வார வாரம் தான் வருது, சனி வார வாரம் தான் வருது, செவ்வாய் வார வாரம் தான் வருது. எங்க உனக்கு புதன் கிடைக்கல?
இது மாதிரியான ஒரு பழமொழி தான் இவங்களுக்கு ஆதாரமா இருக்குது, வேற வேற ஒரு ஆதாரம் கிடையாது. இப்ப நம்ம என்ன பண்றோம், இதெல்லாம் செய்யாதீங்க பாக்குறோம். அப்ப என்ன செய்யணும்? பெரியவர்கள், நல்லவங்க, மறுமையை இலட்சியமா கொண்டவங்க, சொர்க்கத்துக்கு போறவங்க என்ன நினைக்கணும்? ஆஹா, தெரியாம நம்ம இருந்துட்டோம், நம்ம மறுமையில பாழாக்கிட்டு இருந்தோம், நல்ல விஷயத்தை சொல்றாங்களே, இங்க வாங்கப்பா நீங்களா சொல்றீங்க அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா, ஏமாத்தின ஆட்கள் மேல கோவப்படுறதுக்கு பதிலா யார் மேல கோவப்படுறாங்க? அப்படி வராத பள்ளிவாசலுக்கு தொலைச்சு போடுவேன். இது என்ன, இது என்னன்னு எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியலையே. இப்படிதான் Islam த்தை அணுகக்கூடிய ஒரு விதமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன்னத்த அர்ராபன் ஃபஸத்தகஹு பிமா யகூல் ஃபகத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மத். நாளைக்கு நடக்கிற செய்தியை நான் அறிவேன் என்று யார் சொல்கிறானோ, அவனை நம்பி யார் போகிறானோ, அவன் சொல்வதை யார் ஏற்றுக்கொள்கிறானோ, அவன் நபிகள் நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட மார்க்கத்தை நிராகரித்து விட்டான். அவன் ஏன் மார்க்கத்தில் இல்ல என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த பால் கிதாபு மோர் கிதாபு நம்புனீங்கன்னு வைங்க, நீங்க எதை மறுக்கிறீங்க? Islam த்தை மறுக்கிறீங்க, நபியை மறுக்கிறீங்க, Quran ஐ மறுக்கிறீங்க. இப்படி எச்சரிக்கை செய்யப்பட்ட ஒரு காரியம் Islam என்ற பெயரால் நீங்கள் செய்தால் எப்படி சொர்க்கத்தை அடைய முடியும்? இதைத்தான் நாங்க சொல்றோமே தவிர புதுசா என்ன சொல்லிவிட்டோம்? சொன்ன ஒவ்வொன்றுக்கு ஆதாரத்தானே காட்டுறோம். அதே மாதிரி ஒரு குடும்பத்துல நல்லது கெட்டது எவ்வளவு காரியங்கள் நடக்கிறது. இந்த நல்லது கெட்டதுக்கெல்லாம் புரோக்கர் கிடையாது, புரோகிதர் கிடையாதுன்னு சொன்ன மார்க்கம் Islam. எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும் அவங்க ஒரு பேர் வைக்கிறாங்க, அவங்களா வைக்க முடியாது. அவங்க வீடு கட்டுறது அவங்களா கட்டிக்கிற முடியாது. அவங்க கல்யாணம் பண்றது அவங்களா கட்டிக்கிற. அது யார் வரணும்? அவர் வருவார். யாரு? மத குரு சாமியார் வருவார். வந்து அதுக்குரிய மந்திரங்கள்லாம் செய்வார். அதெல்லாம் செஞ்சாதான் வீடு கட்ட இயலும், செஞ்சாதான் வந்து மற்ற எந்த காரியமும் செய்யும், கல்யாணம் பண்ண இயலும் அப்படின்னு எல்லா மார்க்கத்திலும் இருக்கும்போது நபிகள் நாயகம் கொண்டு வந்த மார்க்கம் எப்படி நமக்கு சொல்லுது? கல்யாணமா நீனா பண்ணிக்க, அங்க மார்க்க அறிஞருக்கு மத குருக்கு வேலை இல்ல. பேர் வைக்கணுமா நீனா வச்சுக்க, மத குருக்கு வேலை இல்ல. இப்படி எல்லாத்திலையும் மத குருமார்களை, சாமியார்களை, அஜர்த்துமார்களை தனியாக ஓரம் தள்ளி வைத்திருக்கிற ஒரு மார்க்கத்துல என்ன பண்ணிவிட்டாங்க? ஒரு காரியத்தை நீங்களா செஞ்சுக்கிற முடியாது. உங்க வீட்டு பிள்ளைக்கு நீங்க பேர் வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா நீங்க என்னைக்காவது உங்க பிள்ளைக்கு பேர் வச்சிருக்கீங்களா? எந்த பெற்றோரா வச்சிருக்கீங்களா? பேர் வைக்க யார் வரணும்? கூப்பிடு அசரத்தை. அவர் வந்து பேரை கொண்டு போய் வச்சுட்டு போவாராம். இன்னும் பேரை தூக்கிட்டு வந்து வைக்க முடியாம என்ன செய்வாரு? வச்சுட்டு போவார். என்ன பேர் வைக்கிறது? பேரை சொல்லி கூப்பிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானாங்க. Quran ல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க இல்லையா? இந்த